Good morning. இங்கே இப்போது மார்னிங் த்ரீ ஓ கிளாக் ஆகுது. இன்றைக்கி எங்களோட கல்யாண நாள். பத்து வருஷம் முடிஞ்சிருக்கு. பதினொன்றாவது வருஷம் நாங்கள் அடியெடுத்து வைக்கிறோம். மார்னிங்கே ரெண்டு பேரும் எழுந்து குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணோம். ஊரில் இருக்கும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பந்து பந்தாக நான் பூ வாங்கி வச்சுருப்பேன் சாமிக்கு. இந்த ஊரில் அதெல்லாம் ரொம்ப கிடைக்காது. இது கிடைச்சதே எனக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். அம்மனோட அருள் எப்போதுமே நமக்கு உண்டும். ஸ்பெஷலாகவே தெரிஞ்சது இன்றைக்கி. ரொம்ப சந்தோஷம். சாமி கும்பிட்டு முடித்ததும் பால் காய்க்க போனேன். நான் எங்கேயாவது வெளியே போகணும் அப்படின்னு நினச்சேன்னா எனக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த விஷயம் நல்லதாக நடக்குமா கெட்டதாக நடக்குமா ஓரளவுக்கு கொஞ்சம் கெஸ் பண்ணிடுவேன். இன்றைக்கி காலையில் பால் காய்க்கும் போது பால் திறந்துடுச்சு. ஆனாலும் மனசு கேட்காம அந்த பாலை வந்து நான் பால்கோவாவாக மாற்றி ஸ்வீட் பண்ணினேன். வெங்காயம் தக்காளி தொக்கு வச்சுருந்தேன். இட்லியும் ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. ஸோ காலையில் சாப்பிட்டுட்டு வெளியே கிளம்பிட்டோம். இன்றைக்கி பத்தாவது வருஷம் எங்களோட மேரேஜ் நாள் முடிஞ்சிருக்கு. ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்ட்டு வெளியில் போகலான்னு பிளான் போட்டிருந்தோம். அதாவது க்ரூஸ் லைன் தான். ஆக்சுவலாக க்ரூஸ் லைன் சுற்றி பார்க்குறதுக்கு வந்து ஃப்ரீ தான். ஆனால் முன்னக்கூட்டி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். என் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு தான் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. ஹஸ்பண்ட் பேர் மட்டும் ரெஜிஸ்டர் ஆகிருக்கு. ஸோ எங்கள் பேர் குழந்தைங்க பேர் எதுவுமே இல்லை. ஸோ அவங்களும் சுற்றி பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு நாங்கள் பாட்டில் வெளியில் வந்துட்டோம். மைண்டு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாகவே இருந்துச்சு. என்னோடய மைண்டு சேஞ்ச் ஆகிறதுக்காக ஐஸ்கிரீம் வாங்கினாங்க. என்னோடய மைண்டு சேஞ்ச் ஆகலை. நான் உட்கார்ந்து அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். என்னோடய எல்லா வருஷமும் எனக்கு ஒரு கிஃப்ட்டு கிடைக்கும், இந்த வருஷம் எனக்கு கண்டிப்பாக அது வேணும்னு சொல்லி அடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வழியாக ஓகே சொல்லிட்டாங்க. நானும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். வீட்டில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம செஞ்சால் இந்த குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. நான் ஊட்டி விட்டால் மட்டும்தான் அது நடக்கும். ஆனால் பர்கர் கிங் வந்துச்சுன்னா அதுக்குள்ளே இருக்கிறதே டொமேட்டோ, கேபேஜு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது எப்படி சாப்பிட்றாங்கன்னு தெரியல. என்னோடய பையன் லஞ்சுக்கு பர்கர் கிங் தான் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அவனுக்காக நாங்கள் போயிருந்தோம். இது வந்து ஃபேமிலி ஐடில். நாலு பர்கர் வரும், நாலு கப் ட்ரிங்க்ஸ் வரும். நம்ம எந்த ட்ரிங்க்ஸ் வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். Then French fries and chicken nuggets. இது மினி பர்கர்னால் ஸ்டொமக் வந்து ரொம்ப ஃபுல் பண்ணாது, ரொம்ப ஹெவி லோட் ஆகாது.
அதனாலேயே இந்த பர்கர் கிங் ரொம்ப பிடிக்கும். வீட்டு பக்கத்துலேயே தான் இது இருக்குது. கம்மிங் மண்டே பஹாமாஸில் ஸ்கூல் ஓப்பன் ஆகுது. நோட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியிருக்கு. ஸ்கூல் ஷாப்பிங் நாங்கள் இன்னும் பண்ணவே இல்லை. கையோட நோட் புக் மட்டும் வாங்கிடலான்னு சொல்லியிருந்தேன். இனி என்னைக்கு லீவுன்னு தெரியாது. ஸோ ஸ்கூல் ஓப்பன் ஆகிறனால இன்றைக்கே வாங்கிடலான்னு சொல்லியிருந்தேன். ரொம்ப டயர்டாக இருக்கிறனால வீட்டில் போய் தூங்கிட்டு ரெண்டாவது ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டாங்க. இப்போது குட் நைட். ஈவினிங் ஷாப்பிங் பண்ணால் கண்டிப்பாக சொல்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்காக வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். என்றும் உங்கள் அன்பு தோழி உஷா சுரேஷ்குமார்.